அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, ஆஷாட நவராத்திரியோட கடைசி நாள் இன்றைய தினம். ஸோ இந்த ஒன்பது நாட்கள் யாரும் நாங்கள் வாராகிய வழிபாடு செய்யலை, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறதே நேற்று தான் தெரியும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் இன்றைக்கு ஒரு நாள் மட்டுமாவது நீங்கள் வாராகியை வழிபாடு செய்யுங்க. படமோ சிலையோ இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வாராகியோட பீஜ மந்திரம் என்ன, நவதானிய தீபம் ஏற்றுறது, அதெல்லாம் நம்முடைய சேனலில் நான் ஏற்கனவே பதிவுகளாக கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயமாவது நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. அல்லது உங்களுக்கு தெரிந்த வாராகியோட மந்திரங்களை சொல்லலாம். இல்லைன்னா வாராகியோட பனிரெண்டு நாமங்களை மட்டும் நீங்கள் உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. சில பேர் நாங்கள் கோயிலுக்கு போகும்போது என்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. நான் ஏற்கனவே நம்முடைய சேனலில் ஐந்து முக்கியமான விஷயங்கள் இந்த ஆஷாட நவராத்திரியில செய்ய வேண்டியதை போட்டிருந்தேன். அதில் வந்து விரலி மஞ்சள் மாலை கட்டி எடுத்துட்டு போய் நீங்கள் வாராகி அன்னைக்கு போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்னைக்கு வாய்ப்பு இருக்குதோ அவங்க விரலி மஞ்சள் மாலை கட்டி எடுத்துட்டு போய் நீங்கள் உங்களுக்கு வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய வாராகி கோவிலில் போடுங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையினாலே மகாலட்சுமி தாயார் வழிபாடு, அதே போல சுக்கிரனுடைய வழிபாடு. இன்னைக்கு இரவு வரக்கூடிய எட்டு டு ஒன்பது சுக்கிரஹோரையில நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். சுக்கிரன் அப்படின்னாலே அவர் வந்து அசுர குரு அப்படின்னு சொல்லுவாங்க. தேவகுரு ஒருத்தர் இருக்கிறாரு, அசுர குரு அப்படிங்கிறது ஒருத்தர் இருக்கிறாரு. அதுல அசுரர்களுக்கெல்லாம் குருவாக இருந்தவர் தான் இந்த சுக்கிராச்சாரியார். சிவனோட அதி தீவிரமான பக்தியோட இருப்பார் சிவன் மேல. அது மட்டும் இல்லாம அந்த கடும் பக்தியை பார்த்து தான் சிவபெருமான் அவருக்கு அமிர்த சஞ்சீவினி மந்திரம், அந்த மந்திரத்தை வந்து சொல்லி கொடுத்தாரு. செத்தவங்க எல்லாம் உயிரோட எழுந்திருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அதனால ஒரு காலத்துல பார்த்தோம்னா அசுரர்களோட எண்ணிக்கை ஜாஸ்தியாயிடுத்து, தேவர்களோட எண்ணிக்கை கம்மியாயிடுச்சு. அதனாலதான் அதுக்கப்புறம் பாற்கடலை போய் கடைந்து அவங்க வந்து அமிர்தத்தை கண்டுபிடிச்சாங்க. தேவர்களுக்கு மட்டும் வேணும் அப்படிங்கிறதுக்காக அமிர்தத்தை கண்டுபிடிச்சாங்க. இப்போ ஒருத்தவங்க வாழ்க்கையில நல்ல சுகபோகத்தோட வாழணும், நல்ல ஒரு வசதி வாய்ப்பு, நிறைய பணம், சொத்து, வீடு, காரு, பங்களா, வேலையாட்கள் அப்படின்னு இருக்கணும்னா அவருக்கு வந்து சுக்கிரனோட அருளாசி அப்படிங்கிறது நிறைவாக இருந்தால் மட்டுமே அவர் அப்படி இருக்க முடியும். சில பேரெல்லாம் பார்த்ததுமே சொல்லிடலாம், இவங்களுக்கு வந்து ஜாதகத்துல சுக்கிரன் ரொம்ப டாப்ல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிடலாம். அந் அப் அவங்களுடைய தோற்றத்திலே அது தெரிஞ்சிடும். ஒரு ஒரு அழு ட்ரெஸ்ஸில் ஒரு சின்ன அழுக்கு இருந்தால் கூட அவங்க அதெல்லாம் போட மாட்டாங்க. அதே போல் எப்பொழுதும் பளிச்சுன்னு நறுமணமாக நல்ல ஒரு தோற்றப்பொலிவோட காணப்படுவாங்க அவங்கெல்லாம்.
இன்று இரவு எட்டு டு ஒன்பது, அதாவது சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க எடுத்துக்க வேண்டியதெல்லாம் இதுதாங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு கைப்பிடி சர்க்கரை. நம்ம சர்க்கரை அப்படின்னாலே அடுத்த கேள்வி, நாங்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணலாமா, வெல்லம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்பீங்க. அது நம்ம இந்த இதில் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம வெளியில, நம்ம நிலைவாசலுக்கு வெளியில சர்க்கரை தூவி விடுங்க, இல்லைன்னா வெல்லம் தூவி விடுங்க அப்படின்னு சொல்றோம்னா அது வேறு விஷயத்துக்காக. இது வந்து நம்ம சுக்கிர பகவானுக்கு உரியது வெண்மை நிறம்தான். அதனால அவருக்கு உரிய சுவை வந்து இனிப்பு. ஏன்னா சுகபோகம் அப்படின்னாலே அடுத்த விஷயம் அங்க வந்து மகிழ்ச்சி, சந்தோஷம், தித்திப்பு, இதுதான் வந்து நம்ம மைண்டுக்கு வரும். ஸோ அதனால நம்ம இதை நம்ம சர்க்கரையை எடுத்துக்கணும். அதுவும் வெள்ளை சீனி தான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வெள்ளை சர்க்கரையை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஒரு பொருளை, மிக மிக முக்கியமான ஒரு பொருளை வைக்கணும். நம்ம வந்து சேனல் தொடங்கி ஒரு அஞ்சு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியோட அருள் பெறுவதற்கு, செல்வ வளம் அதிகரிப்பதற்கு, தங்க நகைகள் சேருவதற்கு, கண் திருஷ்டி அகலுவதற்கு, சுக்கிரனுடைய அருள் கிடைப்பதற்கு நிறைய சின்ன சின்ன விஷயங்களை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். நீங்க நம்ம சேனலை செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். அதுல நம்ம சுக்கிர மேடை வந்து எப்படி பயன்படுத்தணும், நம்ம கைகளில் இருக்கக்கூடிய உள்ளங்கையில் இருக்கக்கூடிய சுக்கிர மேடு பகுதியில என்ன சின்னம் வரையணும், என்ன எண் எழுதணும், அதே போலவே சுக்கிரன் குறியீடு அந்த மிடா ஸ்டார், அதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால இதெல்லாம் சின்ன எளிமையான விஷயங்கள். இப்போ நீங்க ஒரு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு நீங்க வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த மூன்று மாசத்துக்கு இதை நீங்க டிஸ்டர்பே பண்ண வேண்டாம். இது மாட்டும் அப்படியே இருக்கலாம். ஏன்னா சர்க்கரையும் வந்து உங்களுக்கு வீணா போகாது, உருகிலாம் போக போறது கிடையாது. இப்போ உப்புனா உருகி போயிடும், தண்ணியா கொட்டுது அப்படின்ட்டு உப்பு மூட்டை பரிகாரத்துல சொல்றீங்க. ஆனா சர்க்கரையெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க இதை உங்க பூஜை அறையிலே தான் வச்சிருக்க போறீங்க. அதனால நீங்க வெள்ளை சர்க்கரையை மட்டும் எடுத்துக்கோங்க. இது கூட நீங்க வைக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வசம்பு. இந்த வசம்பை தான் பெயர் சொல்லாதது அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இது வந்து உங்க வீட்டுல ஆஹ் புதுசா இருக்குது, யூஸ் பண்ணாம புதுசா இருக்குதுன்னா இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்ல நான் ஏற்கனவே ஒண்ணுத்துல கட்டி வச்சிருக்கிறேன், அதுல இருந்து எடுத்து இதுல வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த தவறை செய்யாதீங்க. ஒண்ணு உங்க கையில ஃப்ரெஷ்ஷா இருந்தா செய்யுங்க, இல்லைன்னா நீங்க அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில, அது காலையில ஆறுல இருந்து ஏழோ, மதியம் ஒன்று டு ரெண்டோ அல்லது இரவு எட்டு டு ஒன்பதோ நீங்க இதை தாராளமாக செய்யலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வெள்ளிக்கிழமை இன்னைக்கு செய்யுங்க அப்படின்னு போடுறது, நீங்க எந்த வெள்ளிக்கிழமை வேணாலும் அதை செய்யலாங்க. ஏன்னா எல்லா வெள்ளிக்கிழமையிலையும் சுக்கிரஹோரை வரப்போகுது. எல்லா வெள்ளிக்கிழமையுமே தாயாரோட அருளும் சுக்கிர பகவானோட அருளும் நமக்கு கிடைக்க தான் போகிறது. அதனால இதை நீங்க வாங்கும் பொழுது செய்யக்கூடிய ஒரு தவறு என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் பேரம் பேசுறது, அதை வந்து பேரம் பேசாதீங்க. அதே போல இதுல வந்து இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, உங்க வீட்டுக்கு நீங்க ஏதாவது ஒரு பரிகாரம் செய்வதற்கு இதை நீங்கள் வாங்குறீங்கன்னா நேரடியாக வீட்டு நபர்கள் போய் வாங்கிட்டு வர்றது தான் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து என்ன காரணம்லாம் தெரியல. பட் அந்த இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லி இப்போ வேலையாட்கள் கிட்டலாம் சொல்லி அனுப்புறது நல்லது கிடையாது. இந்த பூஜை விஷயங்களை மட்டும் நம்ம போயிட்டு நேரடியாக வாங்குறது தான் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ஆன்லைன் ஷாப்பிங்னா அது வேற, சரிங்களா? இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து எடுத்துக்கிட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சுக்கிட்டு நீங்க சுக்கிரனுக்கு உரிய பீஜ மந்திரத்தை ஆறு முறை உச்சரிங்க. சுக்கிரனுக்கு உரிய எண் ஆறு. அதனால சுக்கிரனுடைய பீஜ மந்திரம் திராம் த்ரீம் துரோம் சஹ சுக்ராய நமக. ஓம் திராம் த்ரீம் துரோம் சஹ சுக்ராய நமக. நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் தரேன் இந்த மந்திரத்தை. ஓம் தா திராம் த்ரீம் துரோம் சஹ சுக்ராய நமக. இந்த மந்திரத்தை நீங்க ஆறு முறை உச்சரிங்க. இதை கையில வச்சிருக்கும் பொழுது எங்களுடைய குடும்பத்திற்கு எந்த காலத்திலையும் வறுமை தட்டுப்பாடு அப்படிங்கிறதே வரக்கூடாது. நாங்கள் செல்வ செழிப்போட இருக்கணும். நாங்கள் எங்கள் குடும்பம் மேலும் மேலும் முன்னேறணும். அதற்கு உங்களுடைய ஆசி எங்களுக்கு நிச்சயமாக வேணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதார பரிபூர்ணமாக வேண்டிக்கிட்டு இந்த பாக்ஸில் இதை மட்டும் வச்சிடுங்க, சரிங்களா? வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. பிளாஸ்டிக் எடுத்துக்கலாம், கண்ணாடி எடுத்துக்கலாம், ஸ்டீல் மட்டும் வேண்டாம். இல்லை நான் மண்ணில் வச்சு மண் தட்டு இருக்குது, இல்லை செராமிக் கப்பு வச்சு செராமிக் தட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் வச்சுக்கோங்க. பூஜை அறையிலே இது இருக்கட்டும். ஒரு ஓரமாக இதை நீங்கள் வச்சிடுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் பூஜை செய்யும் போது இதற்கும் வந்து தூப தீப ஆரத்தி காமிங்க. இதெல்லாம் என்ன முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்னு சில பேர் சொன்னாங்கன்னா நீங்கள் இதை செய்ய தேவையில்லை. நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பார்க்கட்டும். இதுக்கு ஒன்றும் கோடி ரூபாய் செலவு ஆக போகிறது கிடையாது, சரிங்களா? இதை செஞ்சு ஒருத்தவங்க வாழ்க்கை முன்னேறுதுன்னா அதை தாராளமாக நம்ம நம்பி செய்யலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஸோ இதை வச்சுடுங்க. த்ரீ மந்த்ஸுக்கு அப்புறமா இது வந்து நல்லா இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து மாற்றிடலாம். இந்த சர்க்கரையை வந்து எறும்புகளுக்கு உணவாக போட்டுடலாம். இதை கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.